ஒரு குறியீடு வந்து எளிதாக பயன்படுத்த முடியுது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து இன்னைக்கு இருக்கிற ப்ராப்ளத்தை பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து பயன்பட முடியாமல் இருக்கே, இன்னைக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிற இன்றைய சூழ்நிலையை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நான் பேச போகிறதுல வந்து ரெண்டு பார்ட் இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா problems of using Unicode in software components and in NLP. இந்த சாஃப்ட்வேர் காம்பனண்ட்ங்கிறது வந்து இன்னைக்கு உள்ள பிரச்சனை, என்எல்பிங்கிறது நாளைக்கு உள்ள பிரச்சனை. நம்ம இன்னைக்கு பிரச்சனையை மட்டுமே பார்த்துட்டு இருக்க முடியாது, நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதில் உள்ள சிக்கல்களை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இதில் வந்து காம்போனண்ட்டுங்கிற ஒரு வேர்டை வந்து பயன்படுத்தியிருக்கேன். அதை வந்து தமிழில் வந்து Tamil படுத்தி கனிமம்னு போட்டிருக்காங்க. எனக்கு அந்த இது புரியல, இருந்தாலும் அந்த தமிழில் வந்து நீங்கள் அச்சடித்தது அந்த நோட்டீஸ்லாம் பார்த்து இந்த ஷெடியூல்லாம் பார்த்தீங்கன்னா கனிமம்னு இருக்கும். அது ஒரு பார்ட், காம்பனண்ட் பார்ட்டுன்னு ஆட்டோ பார்ட்லாம் தெரியும் இல்லையா? டயர் ஒரு ஆட்டோ பார்ட்டு, இல்லாட்டி கிளச், இந்த இதெல்லாம் சின்ன சின்ன உதிரி பாகங்கள். ஒரு கார் மேனுஃபேக்சரர் வந்து இந்த உதிரி பாகங்களெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க மாட்டார். அவர் பல பேர்கிட்ட வந்து வாங்கி அசம்பிள் பண்ணிவிடுவாங்க. அப்போ தான் இந்த காரை மேனுஃபேக்சர் பண்ணி, இல்லாட்டி 10,000 காம்பனண்டே அவங்க உட்காந்து பண்ணிட்டு இருக்க முடியாது. அது ஒருத்தர் வந்து நல்ல இப்போ இந்த பிரேக்ஸ் பண்ணுறாங்கன்னா அந்த பிரேக்ஸ் இந்தியாவோ என்னமோ சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லி தான் நல்ல பிரேக் வாங்குவாங்க. ஏன்னா அவங்க நல்லா பண்ணுவாங்க பிரேக். இவர் வடிவமைச்சு பண்ணுறதுக்கு ரொம்ப காலம் ஆகும். ஸோ வேகமாக பண்ணணுங்கிறதுனால நல்ல தரம் உள்ளதுனால காசு குறையும். ஏன்னா ஒருத்தர் பண்ணி பலருக்கு வந்து கொடுக்கும்போது வந்து காசு குறையும். இவரே பண்ணார்னா இவருக்கு காசு ஏறிடும். அவர் வந்து காரை வந்து இந்த 1 லட்சம் 5 லட்சம் 10 லட்சத்துக்கு முடியாது, கோடிக்கணக்கில் தான் விற்கும். பென்ஸ் கார் வேலை தான் போகும். அதனால யாரும் அப்படி பண்ணுறதில்ல. ஸோ இந்த பாகங்களை வாங்கி இணைக்கிறது வந்து ஒரு தொழில்நுட்பம், எல்லாருக்கும் தெரிந்தது. ஏன்னா காஸ்ட் எஃபெக்டிவ், அது அதான் சொல்ற மாதிரி குவாலிட்டி இருக்கும், காஸ்ட் எஃபெக்டிவ்னஸ் டூ வேகமாக பண்ண முடியும். நம்ம உடனே வாங்கி பண்ணிடலாம். இதை டிசைன் பண்ணி இன்னொரு 10 வருஷத்துக்கு அப்புறம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கம்ப்யூட்டர்லாம் இப்படியே தான். சாஃப்ட்வேர்னு வந்ததுன்னா சாஃப்ட்வேரை நானே அடிப்படையிலேருந்து பண்ணலாம், இல்லாட்டி அங்கங்கே கிடைக்கிறத வாங்கி போட்டுக்கலாம். இப்போ சில ஸ்பெல் செக் வந்து பண்ணோம். அதுக்கு வந்து அடிப்படையாக வந்து ஒரு சின்ன எடிட்டர் மாதிரி, வேர்டு மாதிரின்னு சொல்ல, வேர்டுன்னு சொல்ல முடியாது, வேர்டில் பவர் ஜாஸ்தி, இதில் வந்து அது மாதிரி ஒரு வேர்ட் பேர்டு மாதிரி கொஞ்சம் ஜாஸ்தியானு வச்சுங்களேன், அந்த மாதிரி ஒரு இதில் போட்டு அதில் தமிழில் அடித்து அதில் வந்து ஸ்பெல் செக் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். அது நான் மட்டும் இல்லை, நான் பொன்மொழிங்கிற பேரில் வந்து இங்கே வித்துட்ருக்கோம். அதே மாதிரி ப்ரொஃபஸர் தெய்வசுந்தரம் பண்ணுறாரு. அதே மாதிரி வந்து வேறு இன்னும் சில பேர்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா Tamil அழகாக, அதாவது ஒரு பிரிண்ட் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் வரணும் அப்படின்னா இந்த பேஜ் நம்பர்லாம் வேணும், டேபிள்ஸ் போடணும், ஜஸ்டிஃபிகேஷன் ரெண்டு பக்கமும் சமமாக இருக்கணும்னு வரும் இல்லையா, அந்த ஜஸ்டிஃபிகேஷன் வேணும், அப்புறம் புல்லட்லாம் போடணும். இதெல்லாம் இல்லாமல் வந்து என்னையா சாஃப்ட்வேர் விற்கிறேன்னு நம்மளை திட்டுவாங்க. அப்போ இதெல்லாம் வேணும்னா நானே உட்காந்து பண்ணால் நடக்கிற காரியம் இல்லை.
ஏன்னா நடுவில் ஒரு படம் வரும், படத்துக்கு இல்லை இடது பக்கம் வந்து எழுத்து வரும், அதுக்கப்புறம் மீதி இருக்கிறது அடுத்த பக்கம், அடுத்த படத்துக்கு இந்த பக்கம் போகும். இப்போ இங்கேயே கூட பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு இந்த பக்கம் இருக்குது. நம்ம வந்து பத்திரிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் கூட வரும், நடுவில் படம் வரும், அப்படியே சாய்வாக வரும். அந்த எழுத்துக்களை வந்து இடம் வைக்கிறதுல வந்து ரொம்ப ரொம்ப நுணுக்கமாக வேலை செய்யணும். அந்த அளவு நுணுக்கம் வேலை செய்யும் போது தான் இந்த பிரச்சனை வருது. இந்த ரெண்டரிங் வந்து இல்லைன்னா அவன் வந்து எடுத்து எடுத்து போட்டுறான் ஒவ்வொரு எழுத்தா. இந்த ரெண்டரிங் பிரச்சனை வரும்போது தான் வேற இதை எடுத்து அதை எடுத்து கம்பைன் பண்ணி அதோட விட்டு அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு பாயிண்ட் இந்த பக்கம் தள்ளி இதை பண்ணுறது வந்து அவங்களுக்கு கஷ்டமா இருக்குது. அதனால தான் இத்தனை நாள் பண்ணாமல் இருக்காங்க பதிப்புத்துறையில். இப்போ வந்து இந்த இது சொன்னேன்னா இந்த ஜஸ்டிஃபிகேஷன் டேபிள்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்க முடியாது. இப்போ நானோ அவரோ இந்த டெக்ஸ்ட் இந்த ஸ்பெல் செக் பண்ண எல்லாருமே என்ன பண்ணோம்னா, இந்த இன்னொரு ஆள் டிஎக்ஸ் டெக்ஸ்ட் கண்ட்ரோல்னு ஒன்று இருக்குது, இன்னும் டிஏன்னு இருக்குது, 2-3 இருக்குது. அதில் டிஎக்ஸ் கண்ட்ரோல் இருக்கிறது கொஞ்சம் பெட்டர்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எல்லாருமே அதுதான் வாங்கினோம். வாங்கிட்டு அந்த டேபிள் ஜஸ்டிஃபிகேஷன் பேஜ் நம்பர் எல்லாத்துக்கும் அவன் கொடுக்கறது தான் பயன்படுத்தும், நாங்களா பண்ண மாட்டோம். இப்போ இதை தான் இந்த தொழில் இப்போ இது வந்து ஒரு கண்ட்ரோலாக கொடுக்குறான், ஏன்னா அவன் நல்லா பண்ணி வச்சிருக்கான், அதை வாங்கி நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இத்தனை நாள் பிரச்சனை இல்லை, இந்த டேம் டேப் எல்லாம் பயன்படுத்தும் போது பிரச்சனையே இல்லை. ஏன்னா அதில் ரெண்டரிங் பிரச்சனையே கிடையாது. எடுத்தா அந்த 57னா ஒரு லெட்டர் எடுத்து காமிச்சிருவான், 67னா இன்னொரு லெட்டர் எடுத்து காமிச்சிருவான், பிரச்சனையே இல்லை. இப்போ என்ன சிக்கல் வருது அப்படின்னா, யூனிகோடுக்கு போகும்போது என்ன பண்ணுவீங்க? உண்மையில ஒருத்தர் கேட்டாங்க, அந்த யூனிகோடில் பண்ணி கொடுப்பீங்களான்னு. நான் வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே கமிட் பண்ணிக்கல. உடனே டெக்ஸ்ட் கண்ட்ரோலில் போய் பார்த்துட்டு அவன் லேட்டஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, நான் வாங்கி கொஞ்ச நாள் ஆச்சு, லேட்டஸ்ட்டாக இருக்கிறதுல யூனிகோட் சப்போர்ட் கொடுக்குறான்னா நம்ம போய் பார்த்தா யூனிகோட் சப்போர்ட் இல்லை அதில். அவன்கிட்ட கேட்டால் அவன் யூனிகோட் சப்போர்ட் இருக்குங்கிறான், ஆனால் இல்லை. அவன்கிட்ட திருப்பி எழுதி, அப்பா நீ யூனிகோட் சப்போர்ட் நீ நினைக்கிறது வேற, ஆனால் தமிழில் வரும்போது இந்த கோங்கிறது வந்து அது ஒரு எழுத்து தான் ஆகிடும், அப்போ அதோட விட்டு வேற. ஆனால் கோங்கிறது கா பிளஸ் அவ் மாத்திரான்னு ஓ மாத்திரான்னு இருக்கும், காணாங்கிறது தனியாக வரும். அப்போ ஒவ்வொன்றும் தனித்தனி, அப்போ வந்து விட்டெல்லாம் மாறும், அதை நீ வந்து கணக்கில் எடுத்துக்கல அப்படின்னு சொன்னோன்னே அதை படித்து பார்த்துட்டு ஆமாம் கரெக்டு தான் அப்படின்னா. அதுக்கப்புறம் அப்போ இதை எப்போ பண்ணி கொடுப்பீங்கன்னு கேட்டேன். ஆஹா, அதை நாங்கள் விஷ் லிஸ்டில் போட்டுக்கிறோம், பண்ணக்கூடியது அப்படிங்கிறதுல வச்சுக்கிறோம், அவ்வளோதான், எப்போ பண்ணுவோன்னு சொல்ல மாட்டோம். அதனால இப்போ என்ன பிரச்சனை வருதுன்னா, இங்கே அதை காமிக்கிறேன் என்ன பிரச்சனை வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதை பயன்படுத்த முடியாதனால என்னால் வந்து அதை வச்சு ஒரு வேர்ட் ப்ராசஸர் பண்ணி நான் கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறேன், ஏன்னா பணத்தை வாங்கிடலாம், ஏமாற்றி வித்துடலாம், நாளைக்கு அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. ஒரு தரமில்லாத பொருளை விற்கிறதுக்கு எனக்கு மனசு கிடையாது. அதனால சொல்லிட்டேன், எங்களால் இப்போதைக்கு யூனிகோட கொடுக்க முடியாதுங்கன்னு சொல்லிட்டேன். என்ன பிரச்சனை நீங்க பாருங்க, இந்த இதில் வந்து என்ன வரும்னா சோஃபிஸ்டிகேட்டட் பிக்சல் அலைன்மெண்ட்டு. இந்த பிக்சல் அலைன்மெண்ட்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த எழுத்தெல்லாம் விதவிதமான லெங்த் இருக்குது. இந்த கர்சர் பொசிஷனுங்கிறது ஒன்று இருக்குது, அதை வச்சுட்டு எடிட்டே பண்ண முடியாது. இப்போ இந்த இதில் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா முதல்ல இதை மட்டும் படிக்கிறேன் பாருங்க. உயிர் அதற்கு அடுத்து வேதும்னு இருக்கு, அடுத்தும்னு இருக்கு இருந்தது முதல்ல. நான் வந்து வேணு ஒரு எழுத்தை இம்முக்கு அப்புறம் கர்சரை கொண்டு போய் வச்சேன். அந்த மூணாவது வார்த்தைக்கு அப்புறம் கர்சரை கொண்டு போய் வச்சுட்டு வேங்கிறத நான் இன்ட்ரோடியூஸ் பண்ணேன். வே எங்க வரணும்? அடுத்தும் வேணு தானே வரணும். அப்படித்தானே? நான் கர்சர் வச்ச இடத்துல தான் நம்ம எதை உள்ள கொண்டு போய் சொல்லுறோமோ அங்க வரணும். ஆனா அங்க வரல, எங்க வந்திருக்கு பாருங்க, அடுத்துக்கு இந்த இத்துக்கு அப்புறம் வந்துருச்சு. ஏன்னா அவனுடைய கர்சர் பொசிஷன் காமிக்கிறது வேற, உண்மையில இருக்கிற கர்சர் பொசிஷன் வேற. இதை விற்க முடியாது. ஏன்னா சொல்லுவான், என்னைய நான் இந்த இடத்துல வச்சு இன்சர்ட் பண்ணேன்னா அது எங்கேயோ போய் இன்சர்ட் பண்ணிட்டு இருக்கு, எடிட்டே பண்ண முடியாது. இது ஏன் வருது அப்படின்னா, இந்த இதுல வந்து நான் வந்து கண்ட்ரோல் ஏ போட்டேன். கண்ட்ரோல் ஏ போட்டா அதெல்லாம் பிளாக்ல காமிக்கும். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் லைன்லயே பிளாக் எங்க நிக்குது பாருங்க, வரும் எங்க நிக்குது பாருங்க. கடைசி வார்த்தை எங்கேயோ இருக்கு, பட் அவனுடைய கணக்குப்படி இதுதான், அதுக்கு மேலெல்லாம் இருக்கு இல்ல. ஸோ அவன் கணக்கு பண்றது வேற, காமிக்கிறது வேற. ஏன்னா அவனால வந்து இந்த பிக்சல் கரெக்டாக எடுத்து கம்பைன் பண்ணி அதுக்கப்புறம் வர லெங்த் எல்லாம் எடுக்கல. அவன் கானாக்கு ஒரு லெங்த், ஓனாக்கு ஒரு லெங்க்துன்னு சொல்லிட்டான். அவன் ஒரு கணக்கு போட்டு ஏதோ காமிக்கிறோன்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு இதுதான் யூனிகோடுன்னு சொல்றான். இதை நம்ம வந்து யார்கிட்டையும் வந்து விற்கக்கூடாது. ப்ரொஃபசர் தேவசுந்தரம் இப்போ இந்த புதுசாக காசு கொடுத்து வாங்கியிருக்காரு. கடைசியில் வந்து பார்த்தா இதே தான் பிரச்சனை, அவராலையும் விற்க முடியாது. ஏன்னா யூனிகோடில் விற்கிறோன்னு சொன்னால் இதை யாராவது வாங்குவாங்களா? எங்கேயாவது இன்சர்ட் பண்ணிட்டு அது எங்கேயோ போய் இன்சர்ட் பண்ணா இதுதான் பிரச்சனை. ஆனால் இது வந்து டேஸ்ட்ல வந்து அதே மாதிரி பண்ணியிருக்கேன் பாருங்க. டேஸ்ட்ல ஒரு டெக்ஸ்ட் எடுத்துட்டு கண்ட்ரோலியை போட்டால் கரெக்டாக வரும், அதில் பிரச்சனை இருக்காது. ஏன்னா எல்லாம் ஒவ்வொரு எழுத்து அதுக்கு லெங்த் இருக்கு, அப்படியே பண்ணிட்டு போயிடலாம். இதில் வந்து முக்கியமாக கண்டுபிடிக்கிறது சொல்ல வேண்டியது வந்து இந்த காம்ப்ளெக்ஸ் கிட்ட இப்போ இவன் வந்து எப்போ பண்ணுவான்னு தெரியாது. ஏன் அப்படின்னா இந்தியாவிலேயே அவன் ஒரு 100 பேர் வாங்கியிருப்பாங்க அவங்ககிட்ட. இந்திய மொழிகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பண்ணாலுமே, ஏன்னா இது வந்து பொதுமக்கள் வாங்கக்கூடிய பொருள் இல்லை இந்த காம்போனன்ட். இன்னொரு சாஃப்ட்வேர் மேனுஃபேக்சரர் வாங்க வேண்டியது, இன்னொருத்தர் சாஃப்ட்வேர் பண்றவங்க தான் வாங்குவாங்க. அது மாதிரி சாஃப்ட்வேர் பண்றவங்க நிறைய இல்லை. அப்ப அவங்க ரொம்ப குறைச்சல். மேபி இந்தியாவில் போனா 100 பேர் இருக்கலாம். இந்த 100 பேர் பண்றதுக்கு அவன் வந்து 10 மொழிகளில் பண்ணணும், 15 மொழிகளில் பண்ணணும். ஒவ்வொரு மொழிக்கும் பண்றதுக்கு அவனுக்கு வந்து செலவு அதிகமாகும். இதை பாப்பா, இது என்ன வேலையத்த வேலையா? நான் வந்து ஒரு 1 கோடி ரூபாய் செலவழிச்சுட்டு கடைசியில் வரக்கூடிய வருமானம் 1 லட்சம் ரூபாய் யாராவது பண்ணுவாங்களா? இதுதான் பிரச்சனை. ஒவ்வொரு மொழிக்கும் தனித்தனியாக பண்ணி ஆகணும். அதனால அவன் 1 கோடி செலவழிச்சு